சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். www.plainfieldcs.com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 10, 2025. தலைப்ப ஆவி. கோல்டன் உரை. யோவான். தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். பொறுப்பு ரீதியான வாசிப்பு. ரோமர். ஆனபடியால், கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினைத் தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னைப் பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. அதெப்படியெனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு, தம்முடைய குமாரனை பாவமாம்சத்தின் சாயலாகவும், பாவத்தைப் போக்கும் பலியாகவும் அனுப்பி, மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாகத் தீர்த்தார். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படிச் செய்தார். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளைச் சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளைச் சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம். ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். எப்படியென்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்குக் கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படியக்கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாயிருக்கமாட்டார்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. யாத்திராகமம். தேவன் பேசிச் சொல்லிய சகல வார்த்தைகளுமாவன, உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்படப்பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்கவேண்டாம்.
மேலே வானத்திலும், கீழே பூமியிலும், பூமியின்கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்கவேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து, என்னைப் பகைக்கிறவர்களைக் குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தைப் பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறைமட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். என்னிடத்தில் அன்புகூர்ந்து, என் கற்பனைகளைக் கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறைமட்டும் இரக்கஞ் செய்கிறவராயிருக்கிறேன். இராஜாக்கள். கர்த்தர் எலியாவைச் சுழல்காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப் போகிறபோது, எலியா எலிசாவோடேகூட கில்காலிலிருந்து புறப்பட்டுப்போனான். எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இரு. கர்த்தர் என்னைப் பெத்தேல்மட்டும் போக அனுப்புகிறார் என்றான். அதற்கு எலிசா, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அப்படியே இருவரும் பெத்தேலுக்குப் போனார்கள். அப்பொழுது பெத்தேலிலிருந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவினிடத்தில் வந்து, இன்றைக்குக் கர்த்தர் உனக்குத் தலைமையாயிருக்கிற உன் எஜமானை உன்னைவிட்டு எடுத்துக்கொள்வார் என்பது உனக்குத் தெரியுமா என்றார்கள். அதற்கு அவன், எனக்குத் தெரியும், சும்மா இருங்கள் என்றான். பின்பு எலியா அவனை நோக்கி, எலிசாவே, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை எரிகோமட்டும் போக அனுப்புகிறார் என்றான். அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அப்படியே அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். எரிகோவிலிருந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவினிடத்தில் வந்து, இன்றைக்குக் கர்த்தர் உனக்குத் தலைமையாயிருக்கிற உன் எஜமானை உன்னைவிட்டு எடுத்துக்கொள்வார் என்பது உனக்குத் தெரியுமா என்று அவனைக் கேட்டார்கள். அதற்கு அவன், எனக்குத் தெரியும், சும்மா இருங்கள் என்றான். பின்பு எலியா அவனை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அனுப்புகிறார் என்றான். அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அப்படியே இருவரும் போனார்கள். தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் 50 பேர் போய் தூரத்திலே பார்த்துக்கொண்டு நின்றார்கள். அவர்கள் இருவரும் யோர்தான் கரையிலே நின்றார்கள். அப்பொழுது எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கித் தண்ணீரை அடித்தான், அது இருபக்கமாகப் பிரிந்தது. அவர்கள் இருவரும் உலர்ந்த தரைவழியாய் அக்கரைக்குப் போனார்கள். அவர்கள் அக்கரைப்பட்ட பின்பு, எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னைவிட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்குச் செய்யவேண்டியது என்ன கேள் என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்திலுள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். அதற்கு அவன், அரிதான காரியத்தைக் கேட்டாய், உன்னைவிட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்குக் கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது என்றான். அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில், இதோ, அக்கினிரதமும் அக்கினிக் குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல்காற்றிலே பரலோகத்திற்கு ஏறிப்போனான். அதை எலிசா கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு இரதமும் குதிரைவீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். அவனை அப்புறம் காணாமல், தன் வஸ்திரத்தைப் பிடித்து இரண்டு துண்டாகக் கிழித்தான். பின்பு அவன் எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை எடுத்துத் திரும்பிப்போய், யோர்தானின் கரையிலே நின்று, எலியாவின்மேலிருந்து கீழே விழுந்த சால்வையைப் பிடித்து, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லித் தண்ணீரை அடித்தான். தண்ணீரை அடித்தவுடனே அது இருபக்கமாகப் பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான். எரிகோவில் பார்த்துக்கொண்டு நின்ற தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அவனைக் கண்டவுடனே, எலியாவின் ஆவி எலிசாவின்மேல் இறங்கியிருக்கிறது என்று சொல்லி, அவனுக்கு எதிர்கொண்டுபோய் தரைமட்டும் குனிந்து அவனை வணங்கி. ஏசாயா. உன்மேலிருக்கிற என் ஆவியும், நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும், இதுமுதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும், உன் சந்ததியின் வாயிலிருந்தும், உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லையென்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடிருக்கும் என் உடன்படிக்கையென்று கர்த்தர் சொல்லுகிறார். கலாத்தியர். பின்னும் நான் சொல்லுகிறதென்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்துகொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும், ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்யவேண்டுமென்றிருக்கிறவைகளைச் செய்யாதபடிக்கு, இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால், நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்குக் கீழ்ப்பட்டவர்களல்ல. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன, அவையாவன: விபசாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளைச் செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தைச் சுதந்தரிப்பதில்லையென்று முன்னே நான் சொன்னதுபோல இப்பொழுதும் உங்களுக்குச் சொல்லுகிறேன். ஆவியின் கனியோ, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால், ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். கலாத்தியர். மோசம்போகாதிருங்கள், தேவன் தம்மைப் பரியாசம்பண்ணவொட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்தியஜீவனை அறுப்பான். இந்த பிரமாணத்தின்படி நடந்துவருகிறவர்கள் எவர்களோ, அவர்களுக்கும், தேவனுடைய இஸ்ரவேலருக்கும், சமாதானமும் இரக்கமும் உண்டாயிருப்பதாக. மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். இந்த அறிவியலின் முதல் கோரிக்கை, என்னைத் தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருக்கக்கூடாது. இதுதான் நான் என்பது ஆன்மா. எனவே இந்த கட்டளையின் அர்த்தம் இதுதான், உன்னிடம் எந்த அறிவும், வாழ்க்கையும், பொருளும், உண்மையும், அன்பும் இருக்காது, ஆனால் ஆன்மீகமானதுதான் இருக்கும். அறிவியலில் மனிதன் ஆன்மாவின் சந்ததி. அழகானவன், நல்லவன், தூய்மையானவன் அவனது வம்சாவளியை உருவாக்குகிறான். அவனது தோற்றம், மனிதர்களைப் போல, மிருகத்தனமான உள்ளுணர்வில் இல்லை. மேலும் அவன் அறிவை அடைவதற்கு முன்பு பொருள் நிலைமைகளைக் கடந்து செல்வதும் இல்லை. ஆன்மா என்பது அவனது ஆதிகால மற்றும் இறுதி இருப்புக்கான மூலமாகும், கடவுள் அவனது தந்தை, வாழ்க்கை என்பது அவனது இருப்பின் விதி. ஆரம்பம் முதல் இறுதி வரை, வேதவசனங்கள் பொருளின் மீது ஆன்மாவின் வெற்றியைப் பற்றிய பதிவுகளால் நிறைந்துள்ளன. மனிதர்கள் அற்புதங்கள் என்று அழைத்தவற்றின் மூலம் மோசே மனதின் சக்தியை நிரூபித்தார், யோசுவா, எலியா மற்றும் எலிசாவும் அவ்வாறே செய்தனர். கிறிஸ்தவ சகாப்தம் அடையாளங்களாலும் அற்புதங்களாலும் தொடங்கப்பட்டது. அறிவியலில் அற்புதங்கள் சாத்தியமற்றவை. இங்கு அறிவியல் பிரபலமான மதங்களுடன் விவாதத்தை எடுத்துக்கொள்கிறது.
சக்தியின் அறிவியல் வெளிப்பாடு தெய்வீக இயல்பிலிருந்து வருகிறது, அது இயற்கைக்கு அப்பாற்பட்டது அல்ல. ஏனெனில் அறிவியல் என்பது இயற்கையின் விளக்கம். மனிதன் உட்பட பிரபஞ்சம் பொதுவாக பொருள் விதிகளால் நிர்வகிக்கப்படுகிறது. ஆனால் எப்போதாவது ஆவி இந்த விதிகளை ஒதுக்கி வைக்கிறது என்ற நம்பிக்கை, இந்த நம்பிக்கை சர்வ வல்லமையுள்ள ஞானத்தை குறைத்து மதிப்பிடுகிறது, மேலும் பொருளுக்கு ஆவியை விட முன்னுரிமை அளிக்கிறது. வாழ்க்கை பொருள் அல்லது இயற்கையாகவே ஆன்மீகமானது என்று கருதுவது கிறிஸ்தவ அறிவியலுக்கு முரணானது. கிறிஸ்தவ அறிவியலுக்கும் அனைத்து வகையான மூடநம்பிக்கைகளுக்கும் இடையில் ஒரு பெரிய இடைவெளி சரி செய்யப்பட்டுள்ளது, டைவ்ஸ் மற்றும் லாசரசுக்கு இடையில் உள்ளதைப் போல கடக்க முடியாதது. பண்டைய தீர்க்கதரிசிகள் தங்கள் தொலைநோக்கை ஆன்மீக, உடலற்ற நிலைப்பாட்டில் இருந்து பெற்றனர், தீமையை முன்னறிவித்து. உண்மையை கற்பனையாக தவறாகக் கருதுவதன் மூலம் அல்ல, உடல் மற்றும் மனித நம்பிக்கையின் அடித்தளத்திலிருந்து எதிர்காலத்தை முன்னறிவிப்பதன் மூலம். இருப்பு உண்மையுடன் இணக்கமாக இருக்க அறிவியலில் போதுமான அளவு முன்னேறும்போது, மனிதர்கள் விருப்பமின்றி பேய்கள், ஆவிகள் அல்லது தேவதைகளால் அல்ல, மாறாக ஒரே ஆவியால் கட்டுப்படுத்தப்படுகிறார்கள். எப்போதும் இருக்கும், தெய்வீக மனம் மற்றும் இந்த மனதுடன் தொடர்புடைய சிந்தனையின் தனிச்சிறப்பு, கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை அறிவது. கிறிஸ்தவ அறிவியலின் படி, மனிதனின் உண்மையான புலன்கள் ஆன்மீகம் மட்டுமே, அவை தெய்வீக மனதிலிருந்து வெளிப்படுகின்றன. சிந்தனை கடவுளிடமிருந்து மனிதனுக்கு செல்கிறது. ஆனால் உணர்வு அல்லது அறிக்கை எதுவும் ஜட உடலிலிருந்து மனதிற்குச் செல்லவில்லை. தொடர்பு எப்போதும் கடவுளிடமிருந்து அவரது யோசனையான மனிதனுக்குத்தான். பொருள் உணர்வு சார்ந்தது அல்ல, நன்மை அல்லது தீமை, இன்பம் அல்லது வலியை அறிய முடியாது. மனிதனின் தனித்துவம் ஜடமல்ல. இந்த இருப்பு அறிவியல் மனிதர்கள் சொர்க்கம் என்று அழைப்பதில் இனிமேல் தனியாகப் பெறுவதில்லை. ஆனால் இங்கேயும் இப்போதும், அது காலத்திற்கும் நித்தியத்திற்கும் இருப்பது என்ற பெரிய உண்மை. அப்படியானால், துன்பப்படும், பாவம் செய்யும், இறக்கும் ஜட ஆளுமை என்ன? அது மனிதன் அல்ல, கடவுளின் உருவமும் சாயலும் அல்ல, ஆனால் மனிதனின் போலி, தலைகீழ் சாயல், பாவம். நோய் மற்றும் மரணம் எனப்படும் ஒற்றுமையின்மை. ஒரு மனிதன் கடவுளின் உண்மையான உருவம் என்ற கூற்றின் உண்மையற்ற தன்மை, ஆவி மற்றும் பொருள், மனம் மற்றும் உடலின் எதிர் இயல்புகளால் விளக்கப்படுகிறது. ஏனெனில் ஒன்று புத்திசாலித்தனம், மற்றொன்று அறிவு இல்லாதது.
உண்மையான வாழ்க்கை அல்லது மனம், அதன் எதிர்மாறான பொருள் வாழ்க்கை மற்றும் மனம் என இரண்டு வடிவியல் சின்னங்களால் உருவகப்படுத்தப்படுகின்றன, ஒரு வட்டம் அல்லது கோளம் மற்றும் ஒரு நேர்கோடு. வட்டம் தொடக்கமோ முடிவோ இல்லாத எல்லையற்றதைக் குறிக்கிறது, நேர்கோடு தொடக்கமும் முடிவும் கொண்ட வரையறுக்கப்பட்டதைக் குறிக்கிறது. கோளம் நன்மை, சுயமாக இருக்கும் மற்றும் நித்திய தனித்துவம் அல்லது மனதைக் குறிக்கிறது, நேர்கோடு தீமையைக் குறிக்கிறது, சுயமாக உருவாக்கப்பட்ட மற்றும் தற்காலிக பொருள் இருப்பு மீதான நம்பிக்கை. நித்திய மனமும் தற்காலிக பொருள் இருப்பும் உருவத்திலோ அல்லது உண்மையிலோ ஒருபோதும் ஒன்றிணைவதில்லை. ஒரு நேர்கோடு ஒரு வளைவில் நிலைத்திருக்கும் இடத்தைக் காணாது, ஒரு வளைவு ஒரு நேர்கோட்டிற்கு எந்த மாற்றத்தையும் காணாது. இதேபோல், பொருளுக்கு ஆவியில் இடமில்லை, ஆவிக்கு பொருளில் இடமில்லை. மனிதன் தனது உண்மை மற்றும் அன்பு பொக்கிஷங்கள் பெரிதாகும்போது, ஆன்மீக இருப்பை விகிதாசாரமாக புரிந்துகொள்கிறான். மனிதர்கள் கடவுளை நோக்கி ஈர்க்கப்பட வேண்டும். அவர்களின் பாசங்களும் நோக்கங்களும் ஆன்மீகமாக வளர வேண்டும், அவர்கள் இருப்பின் பரந்த விளக்கங்களுக்கு அருகில் இருக்க வேண்டும். மேலும் எல்லையற்றதைப் பற்றிய சரியான உணர்வைப் பெற வேண்டும், பாவம் மற்றும் இறப்பு ஆகியவற்றை தள்ளி வைக்க வேண்டும். ஆன்மாவிற்காக பொருளை கைவிடும் இந்த அறிவியல் இருப்பு உணர்வு, மனிதன் தெய்வத்தில் உள்வாங்கப்படுவதையும் அவனது அடையாளத்தை இழப்பதையும் எந்த வகையிலும் குறிக்கவில்லை. ஆனால் மனிதனுக்கு விரிவாக்கப்பட்ட தனித்துவம், சிந்தனை மற்றும் செயலின் பரந்த கோளம், மிகவும் விரிவான அன்பு, உயர்ந்த மற்றும் நிரந்தர அமைதியை அளிக்கிறது. சத்தியம் மிகவும் தெளிவாக தோன்றும் மரண மனம், சத்தியத்திற்கான சிறந்த வெளிப்படைத்தன்மையாக மாறுவதற்காக அதிக பொருள் தன்மையை, அதிக பிழையை இழந்த ஒரு மனம். பின்னர், மெல்லிய ஆவியாக உருகும் மேகம் போல. அது இனி சூரியனை மறைக்காது. பொருள் மீதான நம்பிக்கை வெற்றி பெற்றவுடன் உணர்வு ஒரு சிறந்த உடலை உருவாக்குகிறது. ஆன்மீக புரிதலால் சரியான பொருள் நம்பிக்கை, ஆவி உங்களை புதிதாக உருவாக்கும். கடவுளை புண்படுத்துவதைத் தவிர நீங்கள் மீண்டும் ஒருபோதும் பயப்பட மாட்டீர்கள், மேலும் இதயமோ அல்லது உடலின் எந்த பகுதியோ உங்களை அழிக்க முடியும் என்று நீங்கள் ஒருபோதும் நம்ப மாட்டீர்கள்.
அன்பிலிருந்தும், ஆன்மாவின் இருப்பிடமான ஒளி மற்றும் இணக்கத்திலிருந்தும், நன்மையின் பிரதிபலிப்புகள் மட்டுமே வர முடியும். சரியாக புரிந்து கொண்டால், ஒரு உணர்வுள்ள பொருள் வடிவத்தைக் கொண்டிருப்பதற்கு பதிலாக, மனிதன் உணர்ச்சியற்ற உடலைக் கொண்டிருக்கிறான். மனிதனின் ஆன்மாவாகவும், அனைத்து இருப்புகளின் ஆன்மாவாகவும் இருக்கும் கடவுள், தனது சொந்த தனித்துவம், இணக்கம் மற்றும் அழியாமையில் நிரந்தரமாக இருப்பதால், மனிதனுக்கு இந்த குணங்களை பொருளின் மூலம் அல்ல, மனதின் மூலம் வழங்கி நிலைநிறுத்துகிறார். மனித கருத்துக்களை மகிழ்விப்பதற்கும், இருப்பு அறிவியலை நிராகரிப்பதற்கும் ஒரே சாக்குப்போக்கு ஆவியைப் பற்றிய நமது மரண அறியாமை. தெய்வீக அறிவியலை புரிந்துகொள்வதற்கு மட்டுமே வழிவகுக்கும் அறியாமை, இதன் மூலம் நாம் பூமியில் உள்ள உண்மையின் ராஜ்யத்தில் நுழைந்து ஆவி எல்லையற்றது மற்றும் உயர்ந்தது என்பதை அறிந்துகொள்கிறோம். ஆவியும் பொருளும் ஒளி மற்றும் இருளை விட இனி ஒன்றிணைவதில்லை. ஒன்று தோன்றும்போது, மற்றொன்று மறைந்துவிடும். மனிதர்கள் ஆன்மாவை புரிந்துகொள்ளத் தொடங்கும்போது, கடவுளைத் தவிர வேறு உண்மையான இருப்பு இருக்கிறது என்ற நம்பிக்கையை அவர்கள் கைவிடுகிறார்கள். சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும். உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும். நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும்.
கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.